மனவேதனை சம்பந்தமாக வந்தவர்கள். டீக்கு ஏற்பாடு, ஒரு டீக்கு ஏற்பாடு பண்ணிட்டா. பேங்கில் வாங்கியிருக்கீங்களா? எங்கே வாங்கியிருக்கிய?
வீடு கட்ட இன்ஜினியருக்கு கொடுத்து பணம் அது அந்த ஆள் ஏமாற்றி ஏமாற்றி போயிட்டு போயிட்டு மாறி மாறி போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு வெளியில் வாங்கியிருக்கோம்.
வெளியில் வாங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டிய.
ஆமாம்.
கண்ணை மூடு, அவனுடைய மனசை பார்க்கட்டும். அவன் இன்னொரு இடத்துல எடுத்த கான்ட்ராக்டுக்கு உன் பணத்தை யூஸ் பண்ணிட்டான். இப்போ அவனை கொண்டு வந்து உன் வீட்டை கட்டி வைக்கணும். நீ வாங்கின கடன்களை சீக்கிரம் தீர்க்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். கால் வந்துட்டு வா. படித்தவங்களும் இப்படி பண்ணுறாங்க அந்த உலகத்தில், என்ன பண்ணுறது? அதான் மனதை நேர்முகப்படுத்து அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. உடனே அவன் சொல்லுவான், எந்த பேர் சாமியார் உருப்படியாக இருக்கான், எல்லா சாமியார்களும் தப்பு பண்ணுறான்ல அப்படிம்பா சொல்லுவான்ல அவன். நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டை சொன்னால் அவன் நம்ம டிபார்ட்மெண்ட்டை சொல்லுவான். அப்போ யார் தான் திருந்த இந்த உலகத்தில்? நம்ம சொன்னால் எவையா கேட்கான். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. உண்மையான நான் வந்து சாமியார் கிடையாது தெரியுங்களா? நான் அப்படியே சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். கருப்பசாமிக்கு வாடா தம்பி, இந்த மாதத்தில் அவன்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவான். ஒரு பகுதியை கட்டித்தர வைக்கிறேன். கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு வருமானத்தை தரேன். இந்த அப்படி நல்லா இருப்பாங்க, எல்லாம் சரியாயிரும். விபூதியை கொண்டு போடு. 3 முறை என்னைய பார்க்கவா ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? எந்த ஏரியா? காரைக்கால். காரைக்கால் பகுதி யார் இருக்கல? காரைக்கால் கருப்பசாமிக்கு. ஆ சரி, ஓகே, சரி, கரெக்ட் கரெக்ட், ஓகே ஓகே, சரி. மதுரை அரசாளும் மீனாட்சி. அண்ணாச்சி, நீங்கள் எந்த ஊர்? அங்கே உட்காருங்க, உட்காருங்க. இடையில வந்து நிற்கக்கூடாது. மதுரையா மேலூரா? மதுரை. திருமணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது, வாங்க. அப்போ அங்கங்கே நிற்கக்கூடாது. நீங்கள் பிடிக்காதுங்க சார். ஓய் நிலமாந்தார.
பட்டணி விட உண்டு கேட்டோம் அப்படின்னு இந்த கடல் நடுவே கொண்டு சதுர்வேதம் காப்பதற்கென்றொரு அவதாரம் மச்ச அவதாரம். பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்கு? பக்கத்தில் இருக்கோ? மச்ச அவதாரம் எடுத்தது யாரு? பெருமாள். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம். 2.75 ஆண்டுகள் வீட்டில் உடல்நிலை சம்பந்தமான கோளாறுகள், மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகள், அக்கம் பக்கத்து உறவினர்களால் அவமானங்கள், இடிபுடிகள், கடிபுடிகள், செய்வனை வைவனை கோளாறுகள், அப்பப்போ அங்கே செல்லும் பொழுது நம்ம வீட்டு பக்கத்தில் செய்வனை வச்சிருப்பாங்களோன்னு சில அடையாளங்களை கண்களாலே காணுதல், இவைகளெல்லாம் நடந்தது. உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. இந்த சாமி எவ்வளோ நாளாக வருது?
எனக்கு ரொம்ப நாளாக இருக்கு. சின்ன பிள்ளைந்து வந்து
நல்ல சாமி தான், ஒன்றும் கவலைப்பட வேணாம். அழகர் மலைக்கு போவீங்களா? கிடாயெல்லாம் வெட்டுவீங்களா?
இதில் போவோம்.
சரி சரி. இப்போ யாருக்கு கல்யாணம் நடக்கணும்? பாப்பா பேர் என்ன? லாவண்யா. கண்ண மூடு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீ மட்டும். உங்கள் சொந்தக்காரங்கள்லாம் எங்கப்பா இருக்காங்க?
மதுரை நான் ஊரில் இருக்காங்க.
பக்கத்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்களா?
இருக்காங்க சாமி.
உங்கள் உறவினர்களாலவே சில பாதிப்புகள், மன வருத்தங்கள் நடந்திருக்கும். உன் மனசும் அதில் குழப்பம் அடைஞ்சிருக்கும். அதனால் அந்த சம்மந்த வழிகள் நமக்கு சரியாகுமா ஆகாதா என்ற ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கும். எங்கே போனாலும் இவளை வாழ விட மாட்டோம் என்ற போட்டி அவங்க உள்மனதுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அதனுடைய பாதிப்பும் தாக்கமும் இவளுடைய உடலையும் உள்ளத்தையும் துயரப்படுத்தி கொண்டு இருக்கும். இருக்கிறதா? கால் வந்துட்டுவாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? இந்த துயர நிலைகளிலிருந்து மாற்றி ஐஸ்வர்யமான ஒரு திருமணத்தை நான் நடத்தி தரேன்டா. ஆடி அமாவாசை வரை நீங்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன, வரக்கூடிய 17ஆம் தேதி யாகத்தில் என்னைய வந்து பார். எல்லாம் ஜெயிச்சு தரேன், இழந்த பணத்தையும் வாங்கி தரேன்.
என் மகன் மூத்த உள்ள அக்கா மகனை கல்யாணம் பண்ணிச்சு, பண்ணாமல் மகனை கல்யாணம் பண்ணிச்சு.
அக்கா யாரு?
எங்கள் மகன் மூத்த இல்லை, அது அக்கறை வந்து சேர விடாமல் பண்ணுறாங்க.
அதை சேர்த்து வச்சு தரேன்ப்பா, ஏன் கவலைப்படுற? சரி, கருப்பசாமிக்கு சிவராமன்ட்டு அனுப்புங்க. கருப்பசாமி தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள் வாங்கப்பா. மதுரையில் எந்த இடம்?
அவனியாபுரம்
கால் வந்துட்டு வாங்க. பத்திரத்தில் குழப்பம் இருக்கா? அது என்னது? உங்கள் இடம்ப்பா, டாக்குமெண்டெல்லாம் எங்கப்பா இருக்குது?
வண்டியில் தான்.
அது சம்மந்தமாக ஏதோ குழப்பம் இருக்குன்னு சொல்லிச்சு, என்ன விஷயம்?
அது இன்னொரு வண்டி அதுக்கு கொடுத்தாச்சு அந்த வண்டியை.
சரி,
அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இப்போ ஓடிக்கிட்டு இருந்த வண்டி சுத்தமாக ஓடவே மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க. கொஞ்சம் எங்கே வை, ஒரு 5 நிமிஷம் வை, நான் பார்த்துக்கிட்டேன். உன்னுடைய தொழிலுக்கு கொஞ்சம் மாந்திரிகம் சம்மந்தமான இடைஞ்சல் நடந்திருக்கு.
சரி,
ஒன் சைடு கண்ணாடி இடித்து உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை நடந்துச்சு.
இப்போ சமீபத்தில் உடஞ்சி உடஞ்சி
அது வந்து பிரத்தியாருடைய செயலால் உனக்கு ஏற்பட்ட ஒரு விளைவு. அதனால் இந்த நிலைகள் ஏற்படாமல் உன் தொழிலை வளப்படுத்தி தரேன். இந்த வண்டியை நீ மாற்ற வேண்டாம். எந்த ஆபத்து இல்லாமல் நடத்தி கடன் படாமல் காப்பாற்றினா போதும்ல. கால் வந்துட்டுவான்.
உடல்நிலையும் ரொம்ப சரியில்லை.
இதுதான் காரணம். வெற்றியாக்கி தரேன், உங்களை ஜெயிக்க வச்சு தரேன். மதியம் என்னையை பார்த்துட்டு போ. இந்தா இந்தா, நல்லா இருக்கு. ஆ, இந்தா பணம் வேணும்ல? என்னப்பா பிள்ளை, காசே தான். கருப்பசாமி, என் மகனை மனதை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தது யார்? பையனை தன் பிள்ளையை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? அண்ணாச்சி எங்கிட்ட வந்துருங்க, இடத்த மாற்றுங்க. முதல்ல இடத்த மாற்றிடுங்க. இடத்த மதியம் சாப்பிட்டு போங்க. மகள் மனதை பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க வாங்க. யார் அது? இது யார்? கால் வந்துட்டாங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
மன பிரேம நிலையா அல்லது பைத்திய நிலையா அல்லது செய்வனை கோளாறுகளால் ஏற்பட்ட மன சிதைவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. இது மாந்திரிகம் சம்பந்தமான மனப்பாதிப்பு. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. 3 முறை என்னைய பார்க்க வரணும்ப்பா. குணமாக்கி தரேன், நிலைப்படுத்தி சரியாக்கி தரேன். இந்த பக்கத்தில் வா. உன் பேர் என்ன பேர்?
சர்மிளா.
தமிழ்
சர்மிளா.
சர்மிளா. நல்லா இருக்கு.
அதாவது அவங்க வீட்டில் இருந்து இருக்கா.
3:30 மணிக்கு என்னை பார்த்து போ. இருக்கு, பிறகு பார்த்து வைப்பான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வயிறு சம்பந்தமான மனப்பிரச்சனை யாருக்கு? யாருக்கு? என்னக்கா வயிறு சம்பந்தமான பிரச்சனை? மகாசக்தி. யாருக்கு வயிறு சம்பந்தம் என்ன பிரச்சனை?
உடல்நல சரி.
ஆ, கால் வந்துட்டாங்க. சடையாண்டி முனியாண்டி சங்கடத்தை தீர்ப்பாண்டி. முனீஸ்வர சாமி எங்கே இருக்கார்? முனியாண்டி.
நிறையா முனியாண்டி இருக்காது.
நீங்கள் போய் எந்த கோயில் முனியாண்டிக்கு போனீங்க?
அந்த கோயில் இருக்குது முனியாண்டி, பக்கத்தில் ஒரு முனியாண்டி.
அவர் தான் வந்து நிற்காரு. இது செய்வன கோளாறால் வந்த பிரச்சனை அல்ல, இது இயற்கையாக வந்த நோய். இந்த நோய்க்கு மருத்துவத்தை பார்த்து குணமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
ஒரு எரியுது சாமி, மேலெல்லாம் எரியுது சாமி.
நீ 1000 சொன்னாலும் சரி, மாந்திரிகத்தால் நடக்கவில்லை, செய்வனையால் நடக்கவில்லை. அதனால் பொய் சொல்லி ஏமாத்ததுக்கு நான் தயாரும் இல்லை. சத்தியம்தான் நான் பேசுவேன். இந்த எரிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. அதுக்காண்டி பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டேன்.
இன்னொன்று, ஒரு வீடு கட்டணும், அந்த இடம் நல்லா இருக்கு.
நல்ல எண்ணம், நல்ல இடம், அருமையாக வீடு கட்டி தரேன். போயிட்டு வா.
பேர்
சந்தோஷம். வெற்றி மாலை கொடுப்பா பெரியவருக்கு.
என் பேர் சொல்லுங்க.
ஆய், 2 கேள்வி தான், என்ன பெய்ய இல்லை, நீ மட்டும் போய்கிட்டே இருக்க. வெற்றி மாலை கொடு. கொண்டாடா தம்பி. இந்தாப்பா, வீடு வாசலோடு பேணி பிறக்கி பெருமையோடு வாழ்வேன். வெற்றி உண்டு.
என் பேர் சொல்லுங்க.
ஒரு பெண் தெய்வம் உன் வீட்டுக்குள்ளே வரும், அது உனக்கு துணையும் கொடுக்கும். என்னைய கூப்பிடு.
என் பேர் 15 வயசு ஆச்சு.
இந்த ஒரு பூ கொடுத்துருக்கோம் பாரு, மலர்ந்து விடும்.
ம் சரி.
போ, மத்தியானம் வயிறார சாப்பிட்டுப்பா, சும்மா போயிடாத. போ அந்தால. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எங்கள் வீட்டு டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஒரு குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரையா? சொத்து பத்திரம் சம்மந்தமாக மனக்குழப்பம் யாருக்கு? சொத்து பத்திரம் சம்மந்தமாக மன வருத்தம் யாருக்கு? என்னம்மா அப்படி நின்று பேசுமா? என்ன பத்திரம் என்ன?
சொத்து வாங்கி அக்கா வீட்டுக்காரர் எல்லாருக்கும் சொத்து.
சரி,
அந்த நேரம் பணம் கொடுப்பேன் அத்தாச்சி.
கால் வந்துட்டு வாங்க. என்ன பண்ண முடியும்? நல்ல காலில் விழலை, சும்மா ஏனோ தானே எழுதிய மனசை கரெக்டாக கூட சாமிட்ட வரலாம். இப்போ உனக்கு உன் உரிமையான இடம் வேணும். அவங்க இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு பிரச்சனையை உருவாக்குதாங்க. அதுக்கு உன் வீட்டுக்கார ஐயா எங்கே இருக்காங்க? அவர் ஏன் அங்கே பேச மாட்டேக்காரு?
பேசி பார்த்தாங்க, பொண்ணு அத்தாச்சியில் போக மாட்டேன்.
கண்ணை மூடு, நான் தாரேன். நல்ல என்னையவே நினச்சிக்கா. இந்தா இந்த பெருவரில் பிடிச்சிக்கா சிக்குன்னு. நல்ல மூடு பார்ப்போம். இன்று இரவு தூங்கும் பொழுது உன் டாக்குமெண்ட் சொத்து யார்கிட்ட இருக்கோ அவங்களுடைய நெஞ்சுக்குள்ளே போய் நினைவை கொடுத்து உனக்கு தர வச்சுருவேன். வேறு என்ன வேணும்?
எங்கள் வீட்டில் 2 நேரம் பொருள் காணாமல் போச்சு.
<laughs> இனிமே காணாமல் போகாது, எல்லா பொருளும் வீட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ காணாமல் போனதில் ஒரு பொருள் உன் வீடு வந்து சேரும். ஆள் எனக்கு தெரியும் சொல்லாதன்னு உத்தரவு. நீ இப்படி போயிடுவ, போய்ட்டு சண்டை போட்டுட்டு போயிடுவேன். உன் பொருளை தாரேன், உன் கண்ணுக்கே ஆளை கொண்டு வந்து காட்டவும் செய்வேன். சரியா? கருப்பசாமிக்கு. அப்புறம் வேற என்ன விஷயங்கள்? 1 2 3 4 5 6 7 8. ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்து பணம்லாம் நிறைய செலவழித்து தயார் பண்ணதுக்கு இருக்கேன். ஆனால் எனக்கு சரியான நேரத்தில் பணமும் கிடைக்க மாட்டேங்குது, தொழிலும் அமைய மாட்டேங்குன்னு சொல்லி வந்திருக்காங்க. யாருப்பா பிஸ்னஸ் பண்ணதுக்கு யாரும் வந்திருக்கீங்களா? தொழில் பண்ணதுக்கு விவசாயம் சொந்தமாக யார் கேள்வி கேட்டு வந்தா? பைசில் 1 மதுரைக்கு மேலூர். அண்ணாச்சி எந்த ஊர்? வாரிகளை எந்த ஊர்? எப்படி அங்கே இருங்க, நான் பிறகு கூப்பிட்றேன் உங்களை. நான் மதுரை மாவட்டத்துக்குள்ளே நிற்கிறேன். இப்போ மதுரைக்குள்ளே நிற்கிறேன். ஹாஸ்டல் வச்சு நடத்துகிறவங்க யாருப்பா? ஹாஸ்டலுங்கிறது தொழிலாக என்னது அது? பின்ன இப்போ காது சரியாக கேட்காம போயிடுதா? எவ்வளோ நாள் ஆகுது? அதானே பார்த்தேன். காலில் வந்துட்டு வாங்க.
என்ன வேணும்?
ஹாஸ்பிட்டல்லாம் உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக எல்லாமே இருக்குது சாமி. இப்போ வந்து கொஞ்சம் உடம்பும் நல்லா இல்லாமல் இருக்குது. பிள்ளைங்க கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
இது யார்?
நம்ம வீட்டில் வேலை பண்ணுறோம்
அங்கே தள்ளி நில்லுங்க. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். தேவையில்லாத சில பேர்கள் வந்து தேடி வருகிறார்கள். அதனால் சில மனக்குழப்பங்கள் அடைந்து பிள்ளைகளுக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் உருவாகி ரொம்ப முண்டுனா இங்கேருந்து வெளியே போயிடுவோம்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மனநிலைகளை மாற்றி கட்டுப்பாடாக இருக்க வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. கை ஊறுதானே.
சாமி.
கருப்பசாமிக்கு கேளுமா,
எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, என்னை விற்றுட்டேன் வீட்டை. தங்கச்சி பையன் பேர்
ஒரு இடத்த வாங்கி தந்தேனே, அது என்னாச்சு?
அது இருக்கு சார், இடம் இருக்குது, வீடு கட்டல.
வீடு கட்ட முடியாது, வாங்கத்தான் முடியும். வாங்கி தரேன், வெற்றி உண்டு.
என்னோட பேரனோட
பிறகு பேசலாம், அவ்வளோ தன்னை கேள்வி இவ்வளோதான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாதவர். திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாதவர். திருச்சி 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 திருச்சி.
திருச்சி மாநகர், திருச்சி மாநகர் வாங்க.
அண்ணா இல்லைங்க, திருச்சியா? எங்கே திருச்சியா? உங்கள் துணைவியார் எங்கே சார்? யாரெல்லாம் வந்தீங்க? வர சொல்லுங்க. ஆ
வாங்க, திருச்சியெல்லாம் வாங்க.
தம்பி, இதை தூர விட்டுடா.
லேட் பண்ணாதீங்க, சீக்கிரம் வாங்க.
பூமாலை வச்சிருக்க பெண்மணியே பின்னால் போய் நில்லு. புருஷன் வீட்டு வாழ போகிற பொண்ணே தங்கச்சி கண்ணே. சரி வாமா, கால் வந்துட்டு வாமா. திருச்சியாம்மா உனக்கு? திருச்சி பகுதியா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. யாரெல்லாம் வந்தீங்க? பையனை வாடா. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ளக்கூடாது என்னாலும். புருஷன் வீட்டு வாழ போகிற பொண்ணு. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? என்னம்மா வேணும்?
எங்கள் வீட்டுக்காரர் சரியில்லை.
பக்கத்தில் வாமா. மக்களை பெற்று மனதை பெற்று மக வயத்தில் பேர் அவனை போய் கேட்டா இவ பிடிவாதம் பிடிச்சவளாக இருக்கா, இவா கூட வாழ்ந்த நாள் போதும் அப்படின்னு ஒன்னையே குறை சொல்லுதான். அதான் நான் வரும்போது ஒரு பாட்டு பாடினேன், புருஷன் வீட்டு வாழ போகிற பொண்ணேன்னு. நீ அவனை ஓன் சொல்லுப்படி கேட்கணும்னு நினைக்கிற, அவன் ஒன்றை அவன் சொல்லி கேட்கணும்னு நினைக்கான். ஆக விடாக்கண்ணன் குடாக்கண்ணா ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிய. உங்களால் வேதனைப்படுறது யார்? பெத்த பிள்ளைகள். எரும மாடுகள் திருந்தணும். காலை வந்துட்டு வாங்குவோம். இன்னும் ஒருத்தர் சொல்லத்தான் பெருசாக நினைக்காரு, ஏன் சொல்ல கேட்க மாட்டேக்காரு. அதுலேயும் ஆம்பளை சொல்ல கேட்க மாட்டார், பொம்பளை சொல்லத்தான் கேட்பார். உண்மையா இல்லையா? பொம்பளை சொன்னால் அவருக்கு கடவுளே சொன்னது மாதிரி. அதனால் அந்த மனத்தை மாற்றி எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கணும், என் பிள்ளைக்கு எதிர்காலத்தை உருவாக்கிட்டு அவர் எங்கேயும் போட்டும் என்னமும் செய்யட்டும், என் பிள்ளைகளுக்கு நல்வாழ்வை கொடுக்கணும்.
சாமி எங்கள் கூட இருக்கணும். எங்கள் கூட இருக்கணும்.
நீ வெளி மனசு பேசு, நான் உன் உள் மனசை பேசிக்கிட்டு இருக்கேன். காலில் வந்துட்டு வா. ஓ தம்பி, என்னடா படிச்சிருக்க? பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கேடா? வெளிநாட்டுக்கு அனுப்பிடலாமா? போக தயாரா?
போப்பேன்.
3 months, 3 மாதத்துக்குள்ளே உனக்கு வெளிநாடு கிடைக்கும். இதிலேருந்து ட்ரை பண்ணு, எல்லாம் வெற்றி ஆயிரும்.
சரி சார். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து எப்பயுமே எங்கள் பேச்சை கேட்குற மாதிரி எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் எங்கள் பேச்சை கேட்குற மாதிரி வர வைங்க சார்.
உன் பேர் என்ன பேருமா?
அம்பிகை.
கண்ண மூடுமா? கட்டுப்பட வைக்கிறேன், வர வைக்கிறேன். என்ன 3:30க்கு என்னையை பார்த்து போங்க போங்க.
சரி சார். 3:30
ஆமாம், கருப்பசாமிக்கு வாமா. உடல்நிலை சரியில்லாத பெண்மணியே வருக.